ஏய் என்னடா வரும்போது ஆடலும் பாடலும் அமக்கலமா வர?
உங்களை எல்லாரும் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
ஆ ஆ ஆ.
அதனாலதான் ஆர்டர் பண்ணேன்.
ஏண்டா கால தாமதம்?
நான் வந்துகிட்டே இருந்தேன்.
ஆ
வழியில வந்ததுமா one twenty two bus.
Bus
அந்த பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாங்க ஒரு அழகான மிஸ்.
மிஸ்ஸா?
நான் ஓடி போய் கட்டி பிடிச்சி குடுக்கலாமா ஒரு கிஸ்.
கிஸ்ஸு.
உடனே முதுகுல விழுந்து வருவத டிஷ்.
ஆஹா.
யாராரு பார்த்தா பக்கத்துல நிற்கிறார் ஐயா போலீஸ்.
போலீஸா?
அவருக்காக வந்து நாம சேர்ந்த மெட்ராஸ் பாரிஸ்.
பாரிஸ்.
அங்க சினிமா தியேட்டர்ல ஓடிட்டு ரஜினி படம் அடுத்த வாரிசு.
வாரிசா?
படத்தை பார்த்து வெளியே வந்தா வருது ஐயப்பங்களை விட்டு டூரிஸ்ட்.
டூரிஸ்ட்.
உடனே அந்த டிரைவருக்கு போட்ட ஒரு பாலிஸ் நேரா நம்ம ஊரை கொண்டு வந்து விட்டாரு.
ஆ ஆ ஏண்டா கால தாமதம் கேட்டா ஏதோ கட்டுக்கதைகளை கொட்டி அளக்குற?
அவருக்கு சொல்லித்தமா ஒரு thanks.
ஆமா, உனக்கு பாட வருமாடா?
நான் என்ன சொல்லுவேன்? ஒரு மனுஷன் செத்தாதான் பாட வரும். உசுரோடு இருக்க என்ன பார்த்து உனக்கு பாட வருமான்னு கேட்கிறேன். நியாயமாய்
ஏண்டா நீ தவறா நினைச்சுக்காத, உனக்கு பாட்டு பாட வருமானு நான் ஷார்ட்டா கேட்டேன்.
உனக்கு தேவை பாட்டு தானே, போட்டுடுவோம்.
ஆமா ஆமா.
அந்த கடலை கொள்ள ஓரத்திலே கடலை கொள்ள
ஆ
இதற்கு காடப்புறா காடப்புறா கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை அந்த கடலை அந்த கடலை
அந்த சோலை கொள்ளே ஓரத்திலே
ஏன் சோறு
ஆ.
இங்க ஜோடி புறா, இந்த ஜோடி புறா சோறுதமே சோறுதம்மா. அந்த அந்த அடிய வண்ண வண்ண சீசாவிலே
வண்ண வண்ண சீசாவிலே.
அடிய நான் வாங்கி வச்சேன்,
ஆ
வாங்கி வச்சேன் வட்ட பொட்டு. இவ வச்சோலோதா,
ஆ
இவ வச்சோலோதா வைக்கலையோ இந்த வர்ண முக நெத்தி ஓடு. இந்த சின்ன சின்ன சீசா
சின்ன சின்ன சீசா உல ஆ
இன்னைக்கு நான் சேர்த்து வச்சேன் சிகரா பொட்டு. அது சேர்ந்துச்சோதா, அது சேர்ந்துச்சோதா சேரலையோ இந்த செவத்த புள்ள நெத்தியிலே
நெத்தியிலே.
ஓடு சின்ன அடிய ரோட்டோர வீட்டுக்காரி
ஆமா
ரோசாப்பு கொண்டைக்காரி அடிய உன்னை விட்டு ஒரு பொழுதுனா
ஒரு பொழுதுனா
அங்க திண்ணையில படுத்ததில்லை.
படுத்ததிலே.
அடிய உன்னை விட்டு ஒரு பொழுதுனா கடலிலும் பிரிஞ்சதில்லை. அது நான் தாண்டி ஐயா நான் சாராயம் குடிக்க மாட்டேன்,
ஆமானே ஆமானே பட்டண்டு.
வீண் சண்டையத்தான் போட மாட்டேன்.
இல்லையா?
ஐயா நான் ஊரு வம்பு வாங்க மாட்டேன், ஒரு தவறும் செய்ய
செய்ய மாட்டேன்.
அது நான் தாண்டி.
ஏண்டி தோழி பெண்களே, ஏய், அந்தியும் சாய்ந்து விட்டது, ஆதவனும் மறைந்து விட்டான்.
அக்கா. ஆமா. ஆ, என்னக்கா சொல்ற?
இதுக்கப்புறம் உங்களுக்கு இங்க வேலையே கிடையாது. எனக்கு என்ன சில பல கடமைகள்லாம் காத்து கொண்டிருக்கிறது.
என்னக்கா சொல்ற?
அந்த கடமையில நான் முடிச்சிட்டு வரேன். நீங்க போய் உள்ள ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஆ, அப்படியாக்கா?
உனக்கு வேற உடல்நிலை சரியில்லை, போய் ரெஸ்ட் எடுங்க.
போயிட்டு வரேக்கா. அக்கா.
ஆமா, என் மாமா என்ன ஒரே ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க மாட்டாரு. என்னை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. அந்த மனுஷன் எங்கதான் போறாரு எங்கதான் வராரு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு அந்த மனுஷன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
ஏய், எங்க போற?
ஆ, நீ எங்க போற?
என்னது?
நீ எங்க போற?
என்ன கேக்குற?
ஆமாங்க.
ஏண்டா என் காதல் வேல்விழிய பார்க்க போறேன்டா.
ஓ, நான் என் லவரை பார்க்க போறேன்.
என்னடா இது?
லவர லவர
லவ்வர்னா என்ன, காதல்னா என்ன?
காதெல்லாம் மிஸ்டு கால் கொடுத்துட்டு போன்ல ஒரு மணி நேரமா உட்காந்து பேசிக்கிறாங்க போறதான் காதல்.
அப்ப லவ்வர்னா?
லவர் என்ன தெரியுமா? ஒருத்தரோட ஒருத்தர் பக்கத்து பக்கத்துல உட்காந்து கிஸ் அடிக்கிறாங்க பாரு, அதான் லவரு.
ம், கரெக்டா.
ஆமாங்க.
டேய், எல்லோரும் முத்தம் கொடுக்கலாம்.
ஓ, ஆ
எப்படி? டேய்,
என்னங்க எல்லாரும் உதவுங்களா?
எல்லோரும் முத்தம் கொடுக்கலாம். நான் என்ன சொல்றேன்னு முதல்ல கேளு, அதுக்கு தகுந்த வேலை செய்.
ஆ சரி சொல்லுங்க.
எல்லோரும் முத்தம் கொடுக்கலாம், ஆனா சத்தியமா சொல்றேன், நீ கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ
கொடுக்க முடியாதுடா.
ஏங்க
உனக்கு முன்ன உன் பல்லு தாண்டா போய் அவங்கன்னு கொடுக்கும்.
பல்லா முக்கியம்.
வேற என்ன? ஆமாண்டா, அங்க தாண்டா போய் கொடுக்குது. அது போய் பிளேடு போடுற மாதிரி பக்கத்துல போட்டுறான் அவங்கன்னு. பாவி. டேய், என்ன அது தூக்கு போய்?
ஓ, என் தூக்கு பையாதா, என் லவருக்கு தேவையான பொருளை வாங்கி போறேங்க.
ம், என்ன வாங்கி போற?
ஒரு லிட்டர் கிறிஸ்டல் வாங்கி போறேன்.
ஏண்டா கிருஷ்ணாலா?
ஆ, யாரு கேட்டா தலையில ஈரும் வேணும் நிறைய முட்டு வாங்கிதுங்க.
எதுக்கு? அதனால
அதை ஈரும் பார்க்க மாட்டேங்கிறா, அந்த பேனு எடுத்து போட மாட்டேங்கிறா படுவாய் முண்டை.
Silence silence.
அதனால போய் இந்த கிருஷ்ணனை தலையில ஊற்றி தேய்ச்சிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு வாத்தி அப்படி அப்படி கீசு போட்டா போதும், டவால் மொத்தம் மொத்தம் சேர்த்து விடுமா,
அருமையா போடும். மொத்த பேரும் செத்து புண்டா. அவன் தலை இருக்கிறதா பூர்த்தடா பாவி.
அப்படியே மொத்தம் தீங்கி போக வேண்டியதுதான். ஆமாங்க.
வேற என்ன வாங்கி போற?
வேற என்ன தெரியுமா, அவருக்கு தேவையான ஆசையா காப்பா பூ.
ஏண்டா தலையே மொத்தம் போய்க்காச்சு, அதுக்கு மேல அந்த தலையில கொண்டு போய் மல்லிப்பூ வச்சு என்ன பண்ண போற?
ஆ ஆ ஏங்க மீண்டும் முடி வளரவே வளராதா?
அதனால அப்ப வளரும் போது வைப்ப, அதுக்கு முன்னெச்சரிக்கையா வாங்கி வச்சுங்கிற.
ஆமாங்க, வாங்கி வச்சுக்கிறீங்க.
சரிடா, வேற என்ன வாங்கி போற?
ஆ வேற அவருக்கு ஊமுடி பொக்கவாடா, ஊமுடி பொக்கவாடா, ஆயிப்பியோ
என்ன ஐடியா? டேடா பெல்லு யாச்சி, அது ஓம் பொடிடா.
ஆ ஓம்பொடி.
ஆ ம் ஆ சிறுதீனி.
அது மட்டும் இல்லைங்க, போற வழியில எனக்கு பசி எடுத்துக்கிட்டா என்ன பண்ண முடியும்? சிறுதண்ணி அதை நான் உஷாரா கொண்டு வந்துட்டேன்.
ஆ என்னது?
தபார். ஆ ஆ
டே எது எது பொருத்தமாகுதோ இல்லைடா, சிறுதீனி உனக்கு ஏற்ற சிறுதீனி தாண்டா அது.
ஆ
வீட்டில் சட்னி கிட்னி அரைக்கணும்னா மிக்சி கிரைண்டர் தேவையில்லை, உன் பெல்லாலேயே போட்டு தள்ளி குத்தினா முடிஞ்சு போச்சு கதை.
தேவையில்லை. எதுவா உங்க வீட்டுக்கு நாளைக்கு வரேன்.
என்னதுக்கா?
நான் சட்னி அடிச்சு கொடுக்க போறேன் தேங்காய்.
டே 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 அந்த சீவு பெல்ல சட்னி அரைச்சி எப்படி சொல்றது பாவி. சீ போ போடா.
வேணாமா?
இல்ல இல்ல, இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், பேசவே கூடாது.
செல்லம், இதோ வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஆ வந்துட்டாரா?
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கேன். ஏண்டி கோபமா இருக்க?
ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வரீங்க?
ஏய், என்னடி கோபம் இது?
ஏன் பின்ன இருக்காது கோவம்?
என்னாச்சு?
ஆ என்னங்க, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் உங்ககிட்ட பேச முடியாதுங்க.
அட பாவிங்க, என்ன வார்த்தை சொன்னாலும் நான் சொல்லும் வார்த்தை கேள், பேச என்னோடு.
ஆ பேசவே முடியாது. ஆ கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது, பேச முடியாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் மாமரத்து குயிலு
ஆ.
பூ மஞ்ச இடுமயிலு.